விதியை மதியால் வெல்லலாம் என்று சில பேர் பேசுவது உண்டு வெல்லலாம் அப்படி நீ வென்றுவிட்டால் நீ வெல்லுவாய் என்பதே ஒரு விதியாக இருந்திருக்கும் அதுதான் முடிவே தவிர அந்த விதியிலே இல்லாத ஒன்று உன் மதியிலே தோன்றியதாக அர்த்தம் யாரையும் எவரையும் எந்த வீட்டையும் எந்த நாட்டையும் சாட்டையில்லா பம்பரம் போல் ஆட்டி வைக்கிறான் இறைவன் இறைவன் என்று ஒருவன் உண்டா இல்லையா என்ற விவாதத்திற்கு வருவதற்கு முன்னால் ஒரு விஷயத்தில் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புவேன் தெற்கே ஒரு பகுதியில் மழையே இல்லாமல் பூமி காய்ந்து போய் கிடக்கிறது வடக்கே ஒரு பகுதியில் மழையினாலே வெள்ளக்காடுகள் பெருகி கிராமங்களை அழிக்கிறது அந்த தண்ணீர் இங்கே வந்தால் இந்த கிராமம் பிழைக்கும் அந்த தண்ணீர் இங்கே வரவில்லையேயே பருவத்தாலே ஆண்டவன் இரண்டு பிரிவுகளை உருவாக்குகிறான் மழை இல்லையே என்று எண்ணுகிறவன் அவனை நினைக்க வேண்டும்